வணக்கம். இந்தியாவில் அஞ்சல் துறையை பற்றிய சில தகவல்களை பார்க்கலாம். குறிப்பாக இந்தியாவில் அஞ்சல் துறையானது ஆயிரத்தி எழுநூற்றி நா அறுபத்தி ஆறாம் ஆண்டு அறிமுகப்படுத்த செயல் திட்டங்கள் தீட்டப்பட்டது. ஆனால் அப்பொழுது அல்லாமல் அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஒன்றாம் நாள் நவீன அஞ்சல் துறையானது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அப்பொழுது இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக இருந்தவர், ஆங்கில கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் டல்ஹௌசி பிரபு ஆவார். டல்ஹௌசி பிரபு தபால் துறைக்கும் தந்தி துறைக்கும் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தார். அப்பொழுது அஞ்சல் துறையானது குறிப்பாக அஞ்சல் வில்லைகளானது அரை அணா, ஒரு அணா மற்றும் இரண்டு அணா, அதைத் தொடர்ந்து நான்கு அணா என்ற அடிப்படையில் அஞ்சல் வில்லைகள் வெளியிடப்பட்டுள்ளது. சுதந்திர இந்தியாவின் முதல் அஞ்சல் வில்லையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஓராம் நாள் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதனுடைய விலை மூன்று அரை அணா என்று அழைக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து தகவல் தொழில்நுட்பத்தில் மாற்றத்தை கொண்டு வந்த தந்தி முறையானது குறிப்பாக செய்திகளை குறியீட்டின் மூலமாக சேகரித்து அவற்றை மீண்டும் செய்திகளாக மாற்றக்கூடிய நிகழ்வா நிகழ்வுதான் தந்தி என்று அழைக்கப்பட்டது. இந்த தந்தி முறையானது அவசர காலகட்டங்களில் ஒரு ஒருவருக்கும் இன்னொருவருக்கும் தகவல்களை அனுப்புவதற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தந்தி முறையானது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதாம் ஆண்டு இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது அதனை அடிப்படையாக கொண்டு தகவல் தொழில்நுட்பம் இன்று வளர்ச்சியடைந்த நிலையில் இந்தியாவில் தந்தி முறையானது ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜூலை பதினாலாம் நாள் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜூலை பதிமூணா பதினாலாம் நாள் அன்றுடன் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. தந்தி முறையானது இன்றைய தகவல் தொழில்நுட்பத்திற்கு ஓர் அடித்தளம் என்பதை நாம் இங்கு அறிந்து கொள்வோம். மேலும் அஞ்சல் துறையானது இன்றளவு சிறப்பாக இந்தியாவில் பல்வேறு சேவைகளை பொதுமக்களுக்காக ஆற்றி வருகிறது என்பதை நாம் இந்த வீடியோவின் மூலம் நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.